என்னம்மா மருமவளே கிளம்பிட்டியாமா? ஆ கிளம்பிட்ட அத்தை, போயிட்டு வரோம். அத்தை நீங்களும் வாங்கலாம் அத்தை, நீங்களும் வரலாம்ல நிச்சயதார்த்தத்துக்கு? இல்லம்மா குமாரி, நானும் வரலாம் தான் நினைச்சேன். அதான் உன்கிட்ட சொல்லியிருந்தேன்ல குளிக்கிற வேலை இன்னைக்கு, அதான் நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க. இல்லம்மா பூமாரி, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. என்ன நான் எதுக்கு, நானும் வரலாம் தான் நினைச்சேன். மழை பெஞ்சிட்டு இருக்குது, அது அங்கே மண்டபத்திலையா, வீட்டிலனாலும் பரவாயில்ல, நீங்களாம் போயிட்டு வாங்கம்மா, நான் எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குது. அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் புதுசாக கல்யாணம் ஆனவங்க தனியா போயிட்டு வாங்கலாம், ஏன் உங்க கூட நாங்க வர? அட என்னத்த நீங்க இதெல்லாம் ஒரு காரணம்னு சொல்லாதீங்க அத்தை, தயவு செஞ்சு. இதுக்கு முன்ன சொன்னீங்களா அது ஒரு கொஞ்சம் வேல்யூபிளா இருந்தது, ஏத்துக்கலாம். இப்ப நீங்க ரெண்டாவது சொன்னீங்க பாருங்க, இந்த காரணம் எல்லாம் ஏத்துக்க முடியாது. ஒழுங்கா வாங்க அத்தை. இல்லம்மா பூமாரி, நான் வரதுனா வருவேன்ல, நான் வரணும்னு நினைச்சுனா நான் வருவேன். இப்ப என்னால வர முடியல, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. இதுல என்ன இருக்கு, நான் மேல அம்மா கிட்ட சொல்லிக்கிறேன். ஆ சரிங்க அத்தை. சரி அப்ப நாங்க ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வரோம். சரி பூமாரி, என்ன இது கழுத்துல ஒரு நகையும் போடாம ஒரு பூ கூட வைக்காம என்ன இது? இது புதுசா கல்யாணம் ஆகியிருக்க வேற பூ வச்சுட்டு போறது இல்ல, ஒரு நகையாவது போடலாம்ல. அத்தை பூ இல்லையே அத்தை வீட்டுல, போறப்ப எங்கேயாவது வாங்கி வச்சுக்கிறேன், இல்லை அங்க வீட்டுக்கு போனா அத்தை அம்மாலாம் வச்சிருப்பாங்க, நான் அங்க வாங்கி வச்சுக்கிறேன் அத்தை. அப்புறம் செயின் தான் அதை ஒண்ணு போட்டிருக்கேனே, அப்புறம் என்ன அத்தை? அட யாருமா உங்ககிட்ட சொன்னது பூ இல்லைன்னு? பூ இருக்கு, ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சிருக்கிறேன். எப்பயுமே பூ கொஞ்சோண்டு வீட்டில் இருக்கதான் செய்யும், நீ என்கிட்ட கேட்க வேண்டியதானே. சரி ஏய் சூர்யா வாடா, பூ எடுத்தாரு, நானே எடுத்துட்டு வந்து கொடு வா. ஆ சரிம்மா, சீக்கிரம் எடுத்து கொடுமா, டைம் ஆகுது வேற, சீக்கிரம் போகணும். இவன் வேற ஒருத்தவன் டைம் ஆகுதா, வாடா எடுத்துறேன். என்னம்மா என்னம்மா மருமவளே கிளம்பிட்டீங்களா நிச்சயதார்த்தத்துக்கு? ஆ கிளம்பிட்டேன் மாமா. சரி என்ன மாமா கிட்ட வாங்கலாம் கொஞ்சம். ஏன் மாமா உங்க பையன் மூணு பேரோட கல்யாணத்துக்கு தான் வர முடியல, ஏன்னா அப்ப உண்மை தெரியாது. இப்பதான் உண்மை தெரிஞ்சிச்சுல மாமா, உங்க பொண்ணோட நிச்சயதார்த்தத்துக்கு வரலாம்ல? சரிதாம்மா, நீ சொல்றதெல்லாம் சரிதான், வாஸ்தவம் தான். மூணு பேரோட கல்யாணத்துக்கு வர முடியல, எதுவுமே பண்ண முடியல தான் வருத்தம் இருக்குதான். இப்போ பொண்ணோட க நிச்சயதார்த்தத்துக்கு போகணும் ஆசைப்படுறேன் தான், ஆனால் அது வந்தால் சரியா இருக்காது. அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கம்மா, நான் கல்யாணத்துக்கு வரேன்.
ஏன் மாமா அத்தை தான் வரல, நீங்க அப்படியே என் கூட வாங்க மாமா, இதுல என்ன இருக்கு?
இல்லைம்மா, வெளியே இருந்து பார்க்கறதுக்கு ஆ இப்படியும் போகலாமே அப்படியும் இருக்கலாமே அப்படின்னு தோணும் தான். ஆனால் என் மனசுக்குள்ள கஷ்டமாக இருக்கே. ஆ நான் இங்கே ஒரு குடும்பத்தை வச்சுக்கிட்டு உங்ககிட்ட மறைச்சிட்டு நான் அங்கே வந்து உறவாடிக்கிட்டு வர்றதும் நல்லாவா இருக்கு? ஆ சொல்லு. எனக்கு பாசம் எல்லாமே இருக்குதான், இருந்தாலும் ரெண்டு பக்கமும் இங்கே உண்மையை மறைச்சிட்டு அங்கே வந்து உறவாடுறது நல்லா இருக்குன்னு எனக்கு தோணலம்மா. அது சரிப்பட்டு வராது. இங்கே இந்த குடும்பம் தான் அப்படின்னு நான் வந்துட்டேன் காமாட்சியை நம்பி. ஏதோ நான் அங்கே வந்து இருக்கிறது வந்து ஏதோ காமாட்சிக்கு தெரியாமல் போய் சொல்லி ஏமாற்றி துரோகம் செய்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நான் காமாட்சி போய் சொன்னாலும் எனக்கு பிடிக்காது, கோவப்படுவேன். இப்போ நான் வந்து அந்த மாதிரி இருந்தேனா அது என் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குமா? அதனால என்னால் வர முடியல.
என்ன என்னம்மா பேத்தி கிளம்பியாச்சா நிச்சயதார்த்தத்துக்கு?
ம் கிளம்பியாச்சு தாத்தா. சரி நீங்க வாங்கலாம். ஆ மாமா தான் வரமா ட்ரெஸ் சொல்றாரு, நீங்களாவது வரலாம்ல தாத்தா? வாங்க உங்க பேத்தி நிச்சயதார்த்தத்துக்கு வாங்க.
வரலாம் தாம்மா, ஆனா எனக்கு உடம்பு சரியில்லையே. நான் இந்த கோலை வச்சுக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டு இருக்கிறேன். நான் எங்க இருந்து பஸ் ஏறி இதுக்காக அங்க வர்றது? ரொம்ப தூரம் வரணுமாமே மண்டபம். அதனால என்னால வர முடியாதும்மா. நீங்க போயிட்டு வாங்க. நான் இங்க இருந்தே என் பேத்திக்கு ஆசீர்வாதம் அளிக்கிறேன்.
சரிங்க தாத்தா. என்னமோ போங்க, மாமாவும் வர மாட்டாரு, நீங்களும் வர மாட்டீங்க. இதுக்கு உண்மை தெரியாமலே இருந்திருக்கலாம் போல. ஒரு உண்மை தெரிஞ்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஏமா பேத்தி அப்படி சொல்ற? உண்மை தெரிஞ்சு ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லாதம்மா. அவங்க அவங்க இப்ப மனசுக்குள்ள சந்தோஷமா இருக்கிறோமா இல்லையா? ஒருத்தவங்க ஒருத்தவங்க நேரடியா பேசி பழகிக்க முடியலனாலும் இப்ப அலமேலு எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறா, புருஷன் உயிரோட தான் இருக்கிறாருன்னு. இப்ப நாங்க என் பேத்தி என் பையன் அப்படின்னு என் பையன் ரங்கநாதன் சந்தோஷமா இருக்கிறான்னா எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறோம்ல, அது போதுமா.
ஆமா தாத்தா, இப்ப கடைசியா சொன்னீங்க பாருங்க, அதுக்கு நூத்துக்கு நூறு உண்மை தாத்தா. நான் அந்த வீட்டுக்கு வரதை நினைச்சு எவ்வளோ நினைச்சிட்டு இருந்தேன், ஐயோ வேற ஒரு வீட்டுக்கு போறோமே வேற ஒரு வீட்டுக்கு போறோமேன்னு. ஆனா உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப வந்து ஒரு மாதிரி சந்தோஷமாயிடுச்சு. ஓ நம்ம மாமா வீட்டுக்கு தான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னமோ உண்மைதான் தாத்தா. இப்ப நான் இங்க ஏதோ ஒரு புதுசா வேற ஒருத்தவங்க வீட்டுல இருக்கிற மாதிரி ஃபீலிங்கே எனக்கு இல்லை, ஏதோ நம்ம வீடு மாதிரியே தான் இருக்குது. அது உண்மைதான் தாத்தா. சரி நாங்க ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வரோம் தாத்தா. அப்ப
ஆ போயிட்டு வா மருமவளே, நான் கேட்டேன்னு சொல்லுன்னா சந்தியா கிட்ட.
ஆ சொல்றேன் மாமா. இந்தா நாத்து, என்ன இது இவ்வளவு அழகா அலங்காரம் பண்ணிருக்கிற? அலங்காரம் பண்ணிட்டு மூஞ்சில ஒரு சிரிப்பு இல்ல ஒண்ணும் இல்ல, இப்படி சோகமா இருந்தா எப்படி?
அதுக்கு அதுக்கு என்ன காரணம்னா வெளியில உங்க கட்டாயத்தின் பேர்ல கிளம்பி நிக்கிறேன். ஆனா உள்ளுக்குள்ள என் மனசு கஷ்டமா இருக்குது. அது எப்படி இருக்க? நாத்து, நான் தெரியாம தான் கேக்குறேன். நீ படிச்சவ தானே, படிச்ச பொண்ணு தானே? உனக்கு எது விருப்பமோ அதுதான் நீ செய்யணும். விருப்பம் இல்லாத செய்யக்கூடாது. உனக்கு பிடிக்கணும் பிடிக்கும் சொல்லு, பிடிக்கலாம் பிடிக்கலாம் சொல்லு. இப்படிதான் நீ நடந்துக்கணும். அதை விட்டு விருப்பம் இல்லாம எதுக்கு நீ நிச்சயதார்த்தத்தை கிளம்பி நிக்கிற? உன்னை யார் நிக்க சொன்னா? முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு போ. என்னதான் படிச்சிருந்தாலும் குடும்பத்துலன்னு வரும்போது கொஞ்சம் அனுசரிச்சு தான் போக வேண்டியதா இருக்குது. என்ன பண்றது? படிச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு சுச்சுவேஷனை சமாளிக்க முடியலையே. காலமும் சூழ்நிலையும் படிச்சதுக்கு தகுந்த மாதிரியா நடக்குது. இது என்னவோ அதுபடிதான் நடக்குது. இங்க பாரு நாத்து, நீ இந்த மாதிரி பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட ராப கூட பிடிக்கவே இல்லை. என்ன பேச்சு பேசுற நீ? என்னமோ அந்த காலத்துல பேசுற மாதிரி பேசுற. என்ன போ நீ. ஆமா போங்க நீ. அந்த காலம் இந்த காலம் எல்லா காலமும் ஒண்ணுதான். பெத்தவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் பிள்ளைங்க கேட்கணும்னு நினைக்கிறாங்க. பிள்ளைங்களோட விருப்பம் என்னன்னு கேட்கறதே கிடையாது. இங்க பாரு நாத்து, நீ ஏன் அப்படி நினைக்கிற? இந்த காலத்துல அப்படி கிடையவே கிடையாது. அவங்க உங்களோட விருப்பம் தான் என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்க. அவங்க உங்க விருப்பப்படி தான் நடக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் பெத்தவங்களும் செய்யறாங்க. நீ என்னமோ புதுசா பேசாத. இன்னொன்னு நீ சொன்னன்ட்டு நான் அத்தை கிட்ட பேசினேன். என்ன தெரியுமா சொன்னாங்க? நீ எதுக்கு இதை பத்தி பேசுற? கட்டிக்க போறவ அவ, அவளே வாய முடியும்னு அமைதியா இருக்கா, நீ என்ன குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்குறியான்னு கேக்குறாங்க அத்தை. நான் தான் சொல்லிட்டேன்ல எனக்கு விருப்பம் இல்லைன்னு. அப்புறம் என்ன அப்புறம் என்ன நான் பேசணுமா? கட்டிக்க போறவே அமைதியா இருக்கிறேன்னா நான் அமைதியாவா இருக்கிறேன்? அம்மா சொன்னாங்கன்ற ஒரு வார்த்தைக்காக அமைதியா இருக்கிறேன். மத்தபடி இதுல விருப்பப்பட்டுல நான் அமைதியா இல்லையே. இங்க பாரு நாத்து, சரி அத்தை வரட்டும், இப்பயும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ சொல்லு, எனக்கு விருப்பம் எல்லாம் சொல்லிட்டு நீ இங்கே நில்லு.
என்னம்மா சந்தியா கிளம்பிட்டியா? சரி கிளம்பி அழகா அலங்காரம் பண்ணி இருக்கிற. ஆனா முகம்தான் கொஞ்சம் சரியில்லை. சரி காலையில அந்த அது மாதிரி இருக்கும். சரி வாங்க கிளம்பலாமா?
ஈ நாத்து, இப்பயாவது வாயை திறந்து பேசாண்டி. அம்மா அம்மா, உங்ககிட்ட கடைசியா கேக்குறேன், இந்த நிச்சயதார்த்தத்தை எனக்கு விருப்பம் இல்லை, இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்துறீங்களா?
வாய மூடு. என்ன அபசகுணமா நிச்சயதார்த்தம் நிறுத்துன்னு? உனக்கு நல்ல வாழ்க்கை ஏற்பாடு படுத்தி தரேன். என்ன நிறுத்தினா என்னது இது? ஏன் அந்த பையனுக்கு என்ன குறைச்சல், அந்த குடும்பத்துக்கு என்ன குறைச்சல்? பண வசதி எல்லாமே இருக்குது. அதை விட உனக்கு என்னடி வேணும்?
அத்தை, நீங்க ஏன் அத்தை அப்படி பாக்குறீங்க? அந்த குடும்பத்துக்கு என்ன குறைச்சல, அந்த மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்சல, அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க அத்தை. அவளுக்கு விருப்பம் எல்லாம் சொல்றா, அதோட விட்டுருங்களேன். இது என்ன நீ ஒண்ணு ஒண்ணா கேட்கணும்? அவன் மூக்கு சரியில்லை, வாயு சரியில்லை, காது சரியில்லை, ஒண்ணு ஒண்ணா சொல்ல முடியும்? இல்ல அப்பா அம்மா சரியில்லை, அம்மா அப்பா அம்மாவோட குணம் சரியில்லை, வீடு நல்லா இல்லை அப்படியா சொல்ல முடியும் அத்தை?
ஏய் திவ்யா, நீ சும்மா இரு, நீ எதுவும் பேசாத. என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்க கூடாதுன்னு நீ நினைக்காத, புரியுதா? பணக்கார வீட்டுல என் பொண்ணு போய் வாழ போறா, சந்தோஷமா இருக்க போறான்ற ஒரு பொறாம தானே உனக்கு. அதெல்லாம் இப்ப அதெல்லாம் தூக்கி ஏறிய போடு. நான் என் பொண்ணோட அந்த வாழ்க்கைய பத்தி பாரு, நல்ல அறிவுரை சொல்லு அவளுக்கு. அவளுக்கு வந்து சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் பிடிக்கல. அதுக்கு என்ன பண்ண முடியும்? நல்ல மாப்பிள்ளை வரமோ சீக்கிரம் முடிக்க தான் செய்வாங்க. வீட்டுல வச்சு என்ன பண்ண போறாங்க? படிச்சு முடிச்சுட்டா இதுக்கு மேல என்ன? அதனால புகுந்த வீட்டை கட்டி கொடுக்க வேண்டியதா.
இந்த நாத்து, உனக்காக நான் பேச முடியாது, நீ தான் பேசணும். பாரு அத்தை என்ன சொல்றாங்கன்னு பாத்தியா? உனக்கு இப்ப கல்யாணம் வேணான்றதான் நீ சொல்றேன்னு சொல்றாங்க. உன்னோட விருப்பம் என்னடி? உனக்கு என்ன பிரச்சனை நீ தாண்டி சொல்லணும், சொல்லுடி. ஐயோ, நான் என்ன சொல்லி உன்கிட்ட புரிய வைப்பேன்? எனக்கு எதுவுமே சொல்ல தெரியலையே. நான் என்ன முடிவு எடுக்கிறது தெரியாம குழம்பி போய் நிக்கிறேன்.
ஏய் திவ்யா, அவ அப்படித்தான் பேசினே உட்கார்ந்து இருப்பா. நமக்கு நிச்சயதார்த்தத்துக்கு நேரம் ஆகுது பாரு. சரி நீ கிளம்பிட்டியா? நீ வா கிளம்பலாம். எங்க கதிரேசன் எங்க?
அத்தை, அவரு கொல்லிக்கு வரைக்கும் போயிருக்காரு அத்தை. நான் வந்துடுறேன் சொன்னாரு. அங்க ஒரு வேலையா அதை முடிச்சுட்டு கிளம்பிட்டேன் சொன்னாரு அத்தை.
சரி அப்படியா, எல்லாரும் கிளம்பியாச்சு, கதிரேசன் மட்டும்தான் வரல இன்னும். அப்படின்னா நாம எல்லாரும் கிளம்புவோமா? என்ன கதிரேசன் வந்தவொடனே அவன் வண்டி எடுத்துக்கிட்டு வரட்டும். நம்ம எல்லாம் கார்ல இப்ப போயிடலாம் முன்னாடி.
அம்மா அம்மா கடைசியா ஒரு தடவை கேக்குறேம்மா, இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்துங்களாமா?
இங்க பாருடி, கடைசியா நானும் சொல்றேன், இந்த நிச்சயதார்த்தம் நிறுத்தது நிறுத்தாது உன் கையில தான் இருக்குது. உன் கையில் படிக்கிறேன். நாங்க எல்லாரும் இப்ப முன்னாடி வண்டியில எல்லாரும் போயிரும். கதிரேசன் வருவான். கதிரேசன் வந்து கிளம்புனதுக்கு அப்புறம் அவங்க கூட வண்டியில வா. உனக்கு இந்த நிச்சயதார்த்தத்துல விருப்பம் நடக்கணும், என்னை நான் முக்கியம் நீ நினைக்கிறேன்னா, அந்த குடும்பத்தோட மானம் முக்கியம் நீ நினைக்கிறேன்னா வா, இல்லைன்னா வராத. பாருடி, உன்கிட்ட திரும்ப திரும்ப நான் பேச மாட்டேன். நானு கடைசியா சொல்றேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. எந்த பெத்தவங்களும் எந்த அம்மாவும் சரி, பிள்ளைங்களோட வாழ்க்கை வீணா போயிடும், குட்டிச்சவர் ஆகும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க, புரியுதா? அதுக்கு நான் ஒண்ணும் நீ விதி விலக்கு இல்ல. நானும் நீ நல்லா இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். உன் வாழ்க்கை நல்லா அமையணும்னு நினைக்கிறேன். இது உனக்கு பிடிக்கல, நான் எனக்கு இது விருப்பம் இல்லை, எங்கேயாவது போய் நான் எப்படியாவது வாழ்றேன் நீ முடிவுனா அது உன்னோட கையில இருக்குது, சரியா? நாங்கெல்லாம் இப்ப கிளம்புறோம், உன்னோட முடிவை நீ எடுத்துக்கோ.
அம்மா, அப்ப இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்த மாட்டீங்க? இந்த நிச்சயதார்த்த ஏற்பாடே நடக்கும் அப்படிதானே?
இவன் தானே இவ? கூறு கட்டவ மாதிரி பேசினு உட்கார்ந்து இருக்கிறா. நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணி இருக்கிறோம், நீ வந்தாதான் நிச்சயதார்த்தம் நடக்கும். உனக்கு பதிலா பொண்ணா நானா உட்கார போறேன். நீ தான் விருப்பம் இருந்தா வான்னு சொல்ற, விருப்பம் இல்லைன்னா வராத, விட்டுட்டு போயேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண நான் முடிவு எடுத்துக்கிறேன், சரியா? நாங்கெல்லாம் மண்டபத்துக்கு போறோம், நீ என்ன முடிவு எடுக்கிற எடு. ஏண்டி திவ்யா, என்கிட்ட பேசினே இருந்த நேரம் தான் ஆகும், வா கிளம்பலாம்.
என்னடி புஷ்பா, நாமெல்லாம் அங்கே வந்துட்டோம், இன்னும் பொண்ணு வீட்டிலேருந்து யாருமே வரவே இல்லை. ஆ வராங்களா இல்லையா?
என்னங்க வருவாங்க, நம்ம குடும்பம் சின்ன குடும்பம், அதனால சட்டு புட்டுன்னு கிளம்பி வந்துட்டோம். அவங்க பெரிய குடும்பம் இல்லைங்க, கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க, எல்லாரும் கிளம்பணும்ல.
ஐயோ அதுக்கு இல்லடி, பெரிய குடும்பம் தான் இல்லைன்னு சொல்ல, கிளம்பி வரணும் தான். என்ன இன்னும் யாருமே காணாமே, வராங்களா இல்லையா? ஆ இந்த நிச்சயதார்த்தத்தை நம்பி எல்லாரையும் வேற கூப்பிட்டுருக்குறோம், இவ்வளோ பெரிய மண்டபத்தை அமைச்சிருக்கிறோம், நடக்குமா நடக்காதா?
சே, என்னங்க நீங்க அபசகுணமா பேசுறீங்க? நிச்சயதார்த்தம் நடக்குங்க, எல்லாரோட சம்மதம் தெரிவிச்சுதான் அந்த நிச்சயதார்த்தம் நடக்குது. இதுல என்ன குறை வந்துட போகுது? நீங்க எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசுங்க.
அது என்னமோ எனக்கு தெரியலடி, இத்தனை வருஷமா நானும் எவ்வளோ இதெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். ஆனா இப்போ என்னமோ இந்த விஷயம் எனக்கு நடக்கிற மாதிரியே தோணலை. எனக்கு அப்படிதான் இருக்கு வச்சுக்க. ஒருவேளை நான் இந்த விஷயத்துல இறங்கி எந்த வேலையும் செய்யாதனால எனக்கு அப்படி தோணுதா என்னன்னு தெரியல. இது என்னமோ நடக்கிற காரியம் மாதிரியே தெரியல. அதாவது என்னது ஏதோ சொல்லுவாங்களே, ஆளு கடைக்கு யாருக்கு டீ ஆத்துறன்ற மாதிரி நடக்க போகாத நிச்சயதார்த்தத்துக்கு எதுக்கு இத்தனை ஏற்பாடு இத்தனை அலங்கரிப்புன்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது.
எங்க நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்க பாத்தீங்களா, இதுல எந்த இன்வால்மெண்ட்டும் இல்லாதனால தான் இப்படி இருக்கோன்ட்டு. அதாங்க உண்மை. நான் தானே எல்லார்கிட்டயும் பேசுறேன், அதனால இது எனக்கு நடக்கும்னு எனக்கு தெரியுது. நீங்க யாருக்கிட்டயுமே பேசாதனால இது நடக்குமா? இதுல இருந்து நீங்க எதுவுமே செய்யாதனால இது ஒரு உங்களுக்கு ஒரு சாதாரணமா தெரியுது. ஆனா எனக்கு அப்படி கிடையாது. நான் எல்லார்கிட்டயும் பேசியிருக்கேன், அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு எத்தனை தடவை நடந்திருக்கேன், எல்லார்கிட்டயும் இப்போ நிறைய விஷயங்களை பேசியிருக்கேன், போய் பேசியிருக்கேன்.
என்னது போய் பேசியிருக்கியா? என்னதான் போய் பேசுன?
ஐயோ நீங்க வேறங்க, ஏதாவது ஒரு வார்த்தையை சொன்னா அதை பிடிச்சிட்டு கேக்குறீங்க. பொய் சொல்லலை, நானு நிறைய எல்லாருக்கிட்டையும் பேசியிருக்கேன். இதை இந்த இடத்துல போயிட்டு அங்க சொல்லியிருக்கேன், அங்க இடத்துல வந்து இதை சொல்லியிருக்கேன்றதான் மாத்தி மாத்தி எல்லாருக்கிட்டையும் பேசியிருக்கேன்றதான் அப்படி சொல்லிட்டேங்க.
ஆ அப்படியா சொல்ற நீ? நீ அப்படி சொல்ற மாதிரி எனக்கு தெரியலையே. நீ என்னென்னமோ எல்லாருக்குமே பொய்ய சொல்லி இந்த கல்யாணம் நடக்குன்னு தான் உன்னோட மைண்ட்ல ஒரே குறிக்கோளா இருக்குது. அதுக்காக எதேதோ பேசுற மாதிரி தான் எனக்கு தோணுது. இங்க பாரு புஷ்பா, இந்த கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிற ஒரே ஆள் நீ தான் நம்ம வீட்டுல, புரியுதா? நீ தான் எல்லாருக்கிட்டையும் பேசியிருக்க, எல்லா விஷயத்தையும் பேசியிருக்கிற. என்ன நல்ல ஞாபகம் இருக்கட்டும். நீ சொன்னன்ற ஒரே வார்த்தைக்காக தான் நான் இப்ப இந்த மண்டபத்தை பிடிச்சி இந்த நிச்சயதார்த்தத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இது மட்டும் ஏதாவது தப்பா ஆச்சு உன்னை உண்டு இல்லைன்னு பண்றோம் நானு. ஆமா, எங்ககிட்ட எல்லாம் பேசி பேசி எப்படியோ சம்மதம் வாங்கிட்டேன். ஏதாவது சொல்லி என்ன பண்ணி சரி ஏதோ ஒத்துக்கிட்டேன் நானும். சரி போய் தொலைகிட்டேன்னு உனக்காக தான் அதுவும் ஒத்துக்கிட்டேன் நானு. சரி இந்த மாதிரி கேட்குறேன்னு சொல்லிட்டு. அதனால இதுல ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்க, அவ்வளோதான் பார்த்துக்கோ. நீ தான் இதை நல்லபடியா கொண்டு போய் சேர்க்கணும். போ.
என்னங்க அதெல்லாம் நல்லபடியாவே நடக்குங்க. நீங்க தான் தப்பு தப்பா பேசிட்டே இருக்கீங்க.
இல்ல இல்ல இல்ல, நான் தப்பு தப்பா பேசல. தப்பு தப்பா நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் பேசின்னு இருக்கேன். நானு என் மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு உறுத்திக்கிட்டே இருக்குது. என்னமோ இது என்ன சரிப்பட்டு வரா சரிப்பட்டு வரான்னு தான் எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. அதனால தான் நான் இவ்வளோ திருத்தி பேசுறேன். வரட்டும், அந்த வீட்டுல இருந்தே எல்லாரும் வரட்டும். நிச்சயதார்த்தத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாருக்கிட்டும் நான் ஒரு தடவை பேசுறேன். இதெல்லாம் சம்மதமா? முதல் அந்த பொண்ணுகிட்ட பேசுறேன் நான். இதுக்கு சம்மதமான்ட்டு எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு தான் நிச்சயதார்த்தத்தை ஆரம்பிக்க போறேன் பாரு.
என்னங்க நீங்க என்னங்க பேச போறீங்க? நான் தான் எல்லாத்தையும் பேசிட்டேன்ல, அப்புறம் என்ன நீங்க பேச போறீங்க?
இல்ல இல்ல இல்ல, உன்னை நான் நம்ப போறது கிடையாது. நான் ஒரு தடவை பேசிக்கிறேன். ஏன்னா நிச்சயதார்த்தம் நடந்ததுக்கு அப்புறம் எதுவும் பேசக்கூடாது பத்தியா? நிச்சயதார்த்தன்றது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அது பாதி கல்யாணத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதனால அது நடக்கிறதுக்கு முன்னாடியே நான் பேசிடுறேன். ஏன்னா அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்து ஐயோ இதை கேட்டிருக்கலாமே தெரிஞ்சிருக்கலாமே அப்படின்னு எந்த பிரச்சனை வந்துடக்கூடாது பத்தியா? அதுக்குன்னே நான் பேசுவேன். நான் வரட்டும், அதுக்காக தான் அவங்க சீக்கிரம் வருவாங்கன்னு பார்க்கறேன். ஆளை காணோம்.
சரி சரி, பேசுங்க பேசுங்க. எல்லாருக்கும் சம்மதமா? அவங்க குடும்ப டீட்டெயில் பத்திலாம் எல்லாம் கேளுங்க, அதெல்லாம் கேட்டுக்க. ஆனா அந்த சீர்சனத்தை பத்தி பேச வேணாங்க. ஏன்னா அது எல்லாரும் முன்னாடி பேசினா அது நல்லா இருக்காது. அதை நம்ம வந்து சுமூகமா நம்மளுக்குள்ள பேசிப்போம். அது எல்லாரும் முன்னாடி பேசிட்டா நல்லா இருக்காது. என்ன இது வரதட்சணையை பத்தி பேசுறாங்கன்னு அப்படின்னு ஏதாவது நாலு பேர் பேசுவாங்க. அதை பத்தி மட்டும் பேசாதீங்க.
ஆ no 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 no, அதை தான் ஃபர்ஸ்ட் நான் கேட்க போறேனே. அதை பத்தி தான் முக்கியமா பேசணும். ஏன்னா நிச்சயதார்த்தம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் சுத்தி இருப்பாங்க. அப்ப போய் இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு கேட்கறது நல்லா இருக்காது. அவங்க வருவாங்க பத்தியா அந்த அலமையில, அவங்க கிட்ட நான் முதல்ல இப்பயே பேசிக்கிறேன். நான் போடுவாங்களா என்னென்ன செய்வாங்கன்றத.
ஏங்க அதை பத்திலாம் பேச வேணாங்க, நான் தான் பேசிட்டேங்க. அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப அதை பத்தி பேசுறாங்க நினைச்சுப்பாங்க.
இல்ல புஷ்பா, நீ சும்மா இரு, நான் எல்லாத்தையும் தான் பேசணும். நானு மொதல் அவங்க வரட்டும் இரு, நான் போய் வாசல்ல போய் பாக்குறேன் அவங்க வராங்களா இல்லையான்னு.
ஐயோ இவர் வேற முக்கியமா அதை பத்தி தான் பேசணும்னு சொல்றாரே. அதை பத்தி பேசினாலுமே நம்ம இவ்வளவுதான் போடுவோம்னு சொல்லிடுவாங்களே. சரி அலமேலம்மா வரட்டும், அவங்க கிட்ட இவரை பேச விடாம எப்படியா தடுத்து நிச்சயதார்த்தத்தை நடத்திடுவோம்.